மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று வாராந்திர மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் சரயு தலைமையில் இந்த கூட்டம் நடைபெற்றிருக்கக்கூடிய நிலையில் பர்கூர் அடுத்த ஒப்பதவாடி அருகே உள்ள கிராமத்தைச் சேர்ந்த இருளர் இன மக்கள் சுமார் நூற்றுக்கணக்கானோர் வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். குறிப்பாக காளியம்மன் கோயில், எம்ஜிஆர் நகர், காமாட்சிபுரம், கிருஷ்ணா நகர் ஆகிய நான்கு கிராமங்களைச் சேர்ந்த சுமார் நூற்றுக்கணக்கான இருளர் இன மக்கள் தங்களுக்கு வீடு கட்டித்தர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டார்கள். குறிப்பாக இவர்கள் கடந்த ஓராண்டுகளுக்கு மேலாகவே தங்களுடைய தொகுப்பு வீடுகளை இடித்துவிட்டு புதிய வீடு கட்டித்தர வேண்டும் என தொடர்ந்து மனு அளித்து வருகிறார்கள். ஆனால் இவர்கள் மனு மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வீடு இல்லாத ஏழைகளுக்கு அரசு தரப்பில் தொகுப்பு வீடானது கட்டி கொடுக்கப்பட்டது. கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக அந்த தொகுப்பு வீடுகள் உள்ளது. இந்த நிலையில இந்த தொகுப்பு வீடுகள் மிகவும் பாழடைந்து அதனுடைய மேற்கூரைகள் எல்லாம் இடிந்து விழுந்து அதில் இருக்கக்கூடிய அந்த கான்கிரீட் கம்பிகள் எல்லாம் துருப்பிடித்து மிக மோசமான நிலையில் அந்த தொகுப்பு வீடுகள் இருக்கின்றன. இந்த தொகுப்பு வீடுகளால் உயிருக்கு ஆபத்து இருக்கு. வீட்டில் உறங்கும் பொழுது எந்த நேரமும் அந்த மேற்கூரைகள் இடிந்து விழக்கூடிய சூழ்நிலை இருக்கு என்ற காரணங்களை காட்டி பல முறை அந்த பகுதி மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மட்டுமல்லாமல் வருவாய் கோட்டாட்சியர், வட்டாட்சியர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் மனுக்கள் அளித்திருந்தார்கள். இது தொடர்பாக எந்த நடவடிக்கையும் எடுக்காத சூழல்ல இன்று அவர்கள் ஒன்றாக திரண்டு வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டார்கள். அப்பொழுது அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்தவர்கள் குறிப்பிட்ட நான்கு நபர்கள் மட்டும் சென்று மாவட்ட ஆட்சியரை சந்தித்து முறையிடுமாறு தெரிவித்த நிலையில் அவர்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அனைவரையும் மாவட்ட ஆட்சியர் சந்திக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து அங்கு ஒரு முற்றுகை போராட்டம் நடத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து அனைவரையும் மாவட்ட ஆட்சியரை சந்திக்க அனுமதி அளிக்கப்பட்ட நிலையில் மாவட்ட ஆட்சியரிடம் சென்று உடனடியாக எங்களுக்கு தற்பொழுது முதல்வர் அறிவித்துள்ள கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் மூலமாக அந்த தொகுப்பு வீடுகளை எல்லாம் இடித்துவிட்டு புதிய வீடு கட்டித்தர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்தார்கள். அதே சமயம் இந்த பாழடைந்த வீடுகளை மாவட்ட ஆட்சியர் ஒரு முறையேனும் நேரில் வந்து பார்வையிட்டு எங்களுடைய சூழலை அறிய வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தார்கள்.